பொதுமக்களே பூஜை செய்யும் காசி சிவலிங்கம்.
காசி விஸ்வநாத பெருமானை வணங்கி அங்கே இருந்து ஒரு சிவலிங்க திருமேனியை வாங்கி கொண்டு வந்து திருக்கோயிலே வைத்து எல்லா மக்களும் வந்து தன் கரங்களால் நீர் ஊற்றி அபிஷேகம் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை கொடுத்தார்.
கந்திக்குப்பம் காலபைரவர் ஆலயத்தில் நடக்கும் ஆச்சரிய நிகழ்வுகள்.
Marmam.
கிருஷ்ணகிரி மாவட்டம் கந்திக்குப்பம் என்கிற பகுதியில் காலபைரவருக்கான பிரம்மாண்ட ஆலயம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. காலபைரவ சுவாமி என்று அழைக்கப்படும் இந்த இளம் துறவியால் உருவாக்கப்பட்டிருக்கும் ஆலயத்தின் பின்னணிகள் ஆச்சரியப்படுத்துகின்றன. ஆலயத்தின் வளாகத்தில் உள்ள ஆலமரத்தின் கீழ் தட்சிணாமூர்த்தி சிலை வணங்கப்பட்டு வருகிறது. இந்த சிலையின் பின்புறம் காலபைரவர் சாமி என்று அழைக்கப்படும் இந்த இளம் துறவியால் காசியிலிருந்து கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்படும் சிவலிங்க அமைப்பு பூஜிக்கப்படுகிறது. பொதுமக்கள் தங்களது கைகளால் நீரை எடுத்து அபிஷேகம் செய்வதற்கு ஏற்ப இந்த லிங்க அமைப்பு இங்கே வைக்கப்பட்டிருப்பதாக கூறுகிறார்கள்.
தீர்த்த யாத்திரை என்று அவருக்கு செல்ல தோன்றியது. காசிக்கு சென்றார். அங்கே இறைவனை வழிபாடு செய்து கங்கையில் நீராடி காசி விஸ்வநாத பெருமானை வணங்கி அங்கே இருந்து ஒரு சிவலிங்க திருமேனியை வாங்கி கொண்டு வந்து தாம் வழிபடக்கூடிய திருக்கோயிலே வைத்து நாள்தோறும் அதற்கு எல்லா மக்களும் வந்து தன் கரங்களால் நீர் ஊற்றி அபிஷேகம் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை கொடுத்தார். நிறைய மக்கள் வந்தார்கள். இறைவனை தொட்டு வழிபாடு செய்வதற்கு வடநாட்டிலே தடை ஏதும் இல்லை. ஆனால் நம்முடைய தமிழகத்திலே நாம் அமைத்த திருக்கோயில் உள்ளே செல்வதற்கு நமக்கு தகுதி இல்லாமல் போவது அவருக்கு ஏனோ மன வருத்தமாக தோன்றியது. எனவே எல்லோரும் வந்து வழிபாடு செய்யுங்கள் என்று அந்த காசி விஸ்வநாதரை வைத்து எல்லோருக்கும் ஒரு செம்பு நிறைய நீர் கொடுத்து அதற்கு அபிஷேகம் செய்ய சொன்னார்.
அருகில் நாகபைரவர் என்கிற பெயரில் பைரவருக்கான வழிபாடு நடந்து வருகிறது. நாகதோஷம் போன்றவற்றிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள இந்த பைரவர் வழிபாடு உதவும் என்று கூறுகிறார்கள்.
இந்த நாகபைரவருக்கு அருகில் ஒரு நீர்நிலை காணப்படுகிறது. இதை வடுக தீர்த்தம் என்று சொல்கிறார்கள். அருகில் இருக்கும் பாதாள பைரவருக்கு நடத்தப்படும் அபிஷேக நீர் போன்றவை இந்த நீர்நிலையில் வந்து சேகரமாவதாக சொல்லப்பட்டது. ஆம், இதோ இந்த இடத்தில்தான் பாதாள பைரவரை வழிபட செல்லும் குகை வாயில் அமைந்திருக்கிறது. பொதுமக்கள் அனுமதிக்கப்படாத இந்த பகுதி தற்போது பூட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. காலபைரவர் சாமி என்று அழைக்கப்படும் இந்த இளம் துறவி மட்டுமே உள்ளே சென்று வழிபாடு நடத்துகிறார். பொதுமக்கள் இங்கே ஏன் அனுமதிக்கப்படுவதில்லை என்பதற்கும் ஒரு விளக்கம் கொடுக்கப்படுகிறது.
தமிழகத்திலே எங்கும் இல்லாத அளவில் பாதாள பைரவர் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இங்கே நிறுவப்பட்டிருக்கிறது. இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், இரும்பு வலை போட்டு மூடி வைத்திருக்கிறார்கள். அதன் உள்ளே இறங்கினால் கருவறையிலே உக்கிரகால பைரவ பெருமானுக்கு நேர் கீழே அந்த சன்னதி ஏறக்குறைய 15 அடி ஆழத்திலே அமையப்பட்டிருக்கிறது. அங்கே ஒரு பைரவர் திருமேனியை வைத்து அதற்கு நம்முடைய தவத்திரு பைரவ சுவாமிகள் மட்டுமே சென்று அங்கே வழிபாடு செய்து வரக்கூடிய ஒரு நிகழ்வு இங்கே நிகழ்கிறது. பொதுமக்கள் பார்ப்பதற்கு அனுமதி இல்லை. ஏனென்றால் பாதாள உலகத்தில் உள்ள வழிபாட்டை செய்வது ஞானிகளும் துறவிகளும் தேவர்களும் ரிஷிகளும் தான் அந்த வழிபாட்டை செய்ய முடியும். எனவே இங்கே தவத்திரு சுவாமிகள் தன்னுடைய யோக நிலையிலே உள்ளே சென்று அங்கே பாதாள பைரவரை வழிபாடு செய்து வருகிறார் என்பது நாம் இங்கு காணக்கூடிய மற்றும் ஒரு உண்மை.